ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thiruchandavirutham Pasuram அறுபது. அடர்த்தியான குளிர்ச்சியான பனி திருவேங்கடமலையில் இடைவிடாமல் கொட்டுகிறது. உயரமான மூங்கில் மரங்களில் அந்த பனி விழுகிறது. அந்த பனியின் கனத்தால் அந்த மூங்கில் மரங்கள் தரை வரை சாய்கின்றன. பிறகு சூரியனின் ஒளியால் அந்த பனி கரைகிறது. அவ்வாறு பனி கரைந்தவுடன் அந்த மரங்கள் நிமிர்ந்து வானை தொட்டு நிற்கின்றன. அந்த திருவேங்கடமலை மேல் நின்ற கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார் திருமால். அவரே திருக்குடந்தையில் பக்தர்களுக்காக பள்ளி கொண்ட கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அங்கே பூக்களில் தேனருந்தும் வண்டுகள் எழுந்து உயர பறந்து மீண்டும் பூக்களில் சென்று அமர்கின்றன. அத்தகைய தேன் நிறைந்த பூக்களை உடைய சோலைகள் திருக்குடந்தையில் நிறைந்திருக்கின்றன. அந்த சோலைகளின் உட்புறங்களில் அழகிய தடாகங்கள் இருக்கின்றன. அங்கே தான் சயனிக்கும் அழகை சேவிக்க யார் வருவார்களோ என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார் ஆராவமுதன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.